பார்த்தீங்கன்னா சொல்லி சொன்னால் அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அந்த அக்கா வா அவங்க இருக்கிறான்னு வரணும்.
மாணிக்கம் நம்ம சாவக்காடு சுதுமலை இல்லை தண்ணி
சரியோண்ணா பாதை
போய் வர்றது.
மாதிரி சின்ன பிள்ளைகள் வெளியில் விட்டுட்டு ஓடி வந்தாலும், வீட்டுக்கு வெளியில் தான் ஓடி வந்தாலும் பிள்ளைகளை கொண்டு விடுமா?
வந்தால் பிள்ளைகளை கொண்டு போயிடுவோம். அப்படியே இல்லை ஓ பிள்ளைகளை கொண்டு போயிடுவோம். சின்ன பிள்ளைங்க
எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க
அது 50 வருஷத்துக்கிட்ட நாங்கள் இருக்கிறோம் ஐயா.
இந்த இடத்துல?
ஓ, இந்த இடம் நடுவே இப்படி ஒரு அடி இப்படி ஒரு பிரச்சனை ஆன மழை கூடுதலாக
இப்போ இந்த தண்ணி நிற்கிற பிரச்சனை எவ்வளோ காலமாக இருக்குமா?
ஓ வருஷம் வருஷம்
இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ ரோட்டில் ரெண்டமாக வந்துட்டு வீடியோ எடுத்து வந்தாங்க. அப்போ தான் வந்துட்டு அண்ணா சொன்னார், இப்படி தங்கின இடத்துல வந்து 46 வருஷமாக இப்படி பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி. என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், இவேண்ட வளவுக்குள்ள தான் இப்போ மானிப்பாய், சாவக்காடு, சுதுமலைன்னு சொல்லி நிறைய இடத்துல வார தண்ணி முழுக்களும் இவேண்ட வளவுக்காலம் போகுது.
எல்லா இடத்துல தண்ணி தான் போய் கொண்டு சுத்துமலை இருக்கிற தான் தேங்கி தேங்கி நிற்கிது.
கிட்டத்தட்ட ஒவ்வொரு இப்போ வந்து பார்த்தோம்னா முழங்கால் வரைக்கும் இங்கே தண்ணி நிற்கி. அதை விட இந்த ரோட்டு தாண்டி போயிடாது. இப்போ வாசல் எல்லாம் வந்து பார்த்தோம்னா தண்ணி இழுத்து கொண்டு போகுது. அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது. இதை விட வந்து பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறோம். அதை விட வந்துட்டு இப்போ ப்ரெக்னென்ட் இருக்கிறாங்க நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறோம். இது பெரிய சுகாதார பிரச்சனை. ஒருக்க வாங்க வந்திருக்க தெரியப்படுதுங்கன்னு சொல்லி அண்ணா கேட்டார். ஸோ அதுக்காக தான் அண்ணா அந்த வேண்டுகோளுக்காக தான் வந்தாங்க. இப்போ இங்கே வந்துட்டு பார்த்தா தான் எங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்லி சொன்னால், இங்கே பக்கம் இப்படி இருக்குதா, சின்ன ஆட்கள் இருக்கிறாங்க, இப்போ முழங்கால் வரைக்கும் தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
சின்ன ரோட்டு
அதைத்தான் நான் இந்த காணொலி எடுத்துருக்கேன். நீங்கள் வாங்க உள்ளுக்கு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இது
இது ஆனக்கோட்டை முள்ளி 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 பலன் ரோட்.
முள்ளியா? ஆ ஓகேண்ணா. இங்கே பக்கம் என்ன பிரச்சனை? இப்ப தண்ணி உங்களோட வீட்டுக்குள்ள கூடுதலாக வர்றதுக்கு?
ஓ இதுதான் தங்கச்சி தங்கச்சி தான் தண்ணி எல்லா இடத்தும் தண்ணி தான் போகிறது. ஓ இதாவது இதுக்கெல்லாம் போகிற வர இருக்க இல்லாத பெரிய
ஆ
இதுக்குள்ள 4 குடும்பம் தான் இருக்கிறோம், 5 குடும்பம் தான் இருக்கிறோம்.
தங்கச்சியாக்கள் நாலு குடும்பம் தான் இதில் இருக்கிறார்.
5 குடும்பமும் கஷ்டம்தான்.
பெரிய கஷ்டம் தான். வருஷம் வருஷமாக இப்படி தான் பெரிய கஷ்டங்களும் தண்ணியும் பெரிய சிக்கல் பாடு.
ஆ
குழந்தை பிள்ளாரோ சார் உங்களுக்கே தெரியுது பெரிய சிக்கல் பாடு.
முழு தண்ணி தானே வருதானே?
ஓ முழு தண்ணி இந்த நம்ம மாணிக்கம் நம்ம சாவக்காடு சுதுமலை இல்லை தண்ணி தான் பெறது.
ஆ சரி சரி.
ஓ ரோட்டு பாலங்களும் ஒரு ஒழுங்கு இல்லாமல் ரோட்டு போட்டு சின்ன போட்டு பெரிய கஷ்டங்களும் பெரிய சிரமம்
இந்த பாலம் உடைஞ்சிருக்கு. பாலம் எவ்வளவு காலம் உடைஞ்சு இன்னும் ஒரு பேரும் சரிப்படுத்துறதா இல்லை.
ஒன்றும் தெரியப்படுறதுக்காக இதுதான் குழந்தை பிள்ளை சின்ன ஆக்கள்.
இல்லை வேற வழக்கமாக இதானே தண்ணி போகிற பாதை ஒன்று
ஓ வளரும் வருஷம் வருஷம் இல்லாமல் வருஷம் இப்படி தான் எங்களுக்கு.
வருஷம் வருஷம்.
வழக்கமா போறது, ஆனா இப்படி இல்லை.
ஓ வருஷம் இந்த வருஷம் போகிறோம். இந்த முறை இப்படி இந்த முறை இந்த முறை கொஞ்சம் மோசமாக
இந்த முறை இப்படி வீட்டுக்குள்ள எல்லாம் மாட்டி போய்
ஆ ஓகே, பாப்போம்ண்ணா வாங்க. ஆ ஓகே ஓகே. இது கல்லுண்ட காக்கைதீவுக்கு போகிற தண்ணியா? இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவன் இந்த வீட்டுக்கு முன்னால் தான் போய் கொண்டிருக்கு. இங்கே பக்கம் இந்த தண்ணி போகிற பாதை, அதே மாதிரி இங்கே பக்கம் பாருங்க, தண்ணி இங்கேயே அந்த ஓடி வருது. இதே இந்த வீடு தான் இங்கே கிடக்குது. இவன் இந்த வீடு இப்போ இங்கே பார்க்க தெரியுது. இந்த பக்கத்தால் எல்லா வளத்தாலையும் வந்து தண்ணி இங்கே தான் ஓடி வருது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டிருக்க இந்த கால்வாய் இந்த தண்ணி ஓடக்கூடிய இடமெல்லாம் உடைஞ்சி கிடக்கு, உடைஞ்சி இருக்குது. மற்றது இங்கே சின்ன பிள்ளைகள் இருக்கணும்னு சொல்லினா வேறு இதுதான் இங்கே இருக்க பிரச்சனையாக கிடக்கு.
விட கொஞ்சம் காய்ச்சிங்கன்னா
இப்படி சுற்றி தான் வரணுமா? இப்படி தான் வரணுமா?
இல்ல, இதுதான் பாதை. பள்ளம்
இதான் பாதை, இதான் பாதை, இதான் பாதை, இதான் பாதை.
ஆ, பள்ளமா எங்களுக்கு? ஆ, சரி சரி சரி, போங்க. நீங்கள் போங்க, நான் பின்னால் வரேன்.
ஆ
பள்ளமாய்.
இதுதான் பாதை, இதுதான் பேக் தான், இதுதான் தனி யாரும்
ஆ, ஓகே ஓகே. அம்மாடி, சரியோ நான் பாதை கால் வைக்கிற இடம் சரியா?
ஆ ஆ
முழங்கால் வரைக்கும் தண்ணி போகுது. அம்மாடி,
ஆ
ஓ, அப்பதான் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு போகுது. என்ன விஷயம் செய்யணும், விடத்துல பயங்கரமாக தண்ணி இழுத்து கொண்டு நிற்கிது. அதான் இங்கே பக்கத்தில் வர தண்ணி எல்லாம் அந்த ஒரு ஓட்டத்தில் தண்ணி கொண்டு நிற்கிது. என்ன சொல்லி சொன்னால், அந்த அக்கா பாவம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறான், அவங்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறான். நீங்கள் பார்ப்போம், இப்படி பின்னாலேயா அவங்களும் கஷ்டப்பட்டு தான் ஏறி போகிறாங்க. பார்ப்போம் இங்கால பக்கத்துக்கு.
தம்பி இல்லை.
ஓகே ஓகே. இப்போ அண்ணாண்ட காலை பார்க்க தெரியும் எவ்வளோ அது இங்கே தண்ணி நிற்கன்னு சொல்லி.
பெரிய கஷ்டம். நான் புத்து புத்து
ஆ, இல்லை, உங்களோட காலை பார்க்க தெரியுதா நான் தண்ணி எவ்வளோ உயரத்துக்கு நிற்கிறேன்னு சொல்லி.
ம்
இங்கால பக்கம் தானே
படுக்கை சின்ன சின்ன ஆட்கள் இந்த குழந்தை குழந்தை எல்லாம் இங்கே 6 பேர்.
இருக்கிறானா? இப்போ இந்த சின்ன ஆக்கள் எல்லாம் போகிறோன்னா இதெல்லாம் போகணுமா?
ஓ, இதெல்லாம் போகணும், வழி இல்லைங்க.
இங்கே நான் இது எங்களுக்கே முழங்கால் வரைக்கும் வருது.
ஆ இதான் பாதைங்களே, இதான் பாதை, சரிதான், இதான் பாதை, இதான் தான் போய் வர்றது.
போய் வாங்க.
வருஷம் வருஷம் இப்படி தான் பாருங்க. இந்த வருஷம் தான் இந்த மழை கூட அப்படி இது தானே இழுக்கு.
மழை கூட அம்மாடி, எங்களுக்கு வேற பயமாக கிடக்குன்னு. ஆக்களை பெரிய ஆக்கள் இழுக்குது, சின்ன ஆக்கள் தானே.
ம் அவர் தம்பி, யாரும் தம்பி, அவர் பெரிய கஷ்டம், வேலை இல்லை, தொழில் இல்லை. அது சின்ன தங்கச்சி, தங்கச்சி.
வேண்ட வீடு தான் இது. என்ன எங்கே இப்போ இந்த இது இப்போ இது இன்றைக்கு பெரிய மழைக்கு வீடுகளுக்குள்ள தண்ணி பூந்துருமோண்ணா?
ஓ விடு, இந்த இதை போய் வந்தால் போயிடும், உள்ளுக்கு வர போயிடும் போடும்.
இந்த மட்டத்தோட நிற்கிதானே.
ஓ மட்டத்தில் அத்தியா மட்டத்தில் நீங்கள்.
இப்போ மட்டத்தில் தண்ணி உள்ளுக்கு பூருதோ இல்லையோ, இங்கே நம்ம வர்ற பிரச்சனையே இல்லை, வாசலில் பெரிய பிரச்சனையாக கிடக்கு.
ஓ அங்கே அதான் இதெல்லாம் எல்லா இடத்துலையும் தனியான மானிப்பாயிலேருந்து, சாவடிலேருந்து, சுதுமையிலேருந்து, சாவக்காடுலேருந்து, ஆனைக்கூட்டம் எல்லா கிராமத்தில் இதெல்லாம் போய் கொண்டு போயிறாங்க.
போங்கண்ணா மற்றது அக்கா. ஆனால் இதுக்கு நீங்களும் எழுதி கொடுக்க இல்லையா உங்களுக்கு? உங்களை பிரேஸாக வைக்கவா அல்லது?
எழுதி கொடுக்கணும். எல்லாம் வாசியர் தலைவர் மாதிரி அவங்க சும்மா செய்கிறோம் போகிறோம், அதை செய்கிறோம் படிக்கிறோன்னு சொல்கிறாங்க. முடியாது.
ஆ, இப்போ
பாலம் கட்ட போகிறோம், செய்ய போகிறோம். இந்த ஆட்கள் இது இல்லை, இது போகணும். இந்த வருஷம் தான் என்னென்ன செய்கிறாங்களா, 2025ஆம் ஆண்டு செய்கிறாங்களா தெரியும்.
மற்ற இப்போ இந்த இதால் வந்துட்டு மேலுக்கு எத்தனை வீடு அண்ணா இருக்கு இஞ்சால பக்கம்?
இதுலேருந்து 2 வீடு இருக்குது.
எல்லா குடியும் இருக்கலாம் பாரு.
இதுலேருந்து 2 வீடு இருக்குது. 2 3 4 வீடு, அந்த பக்கத்தில் 5 வீடு.
ஆ, இந்த 5 பேருக்கு தான் இந்த தண்ணி பிரச்சனையாக கிடக்கு.
ஸோ 5 குடும்பம் தான் இந்த தனி இது. அது கொஞ்சம் மட்டுக்காங்க.
ஆ, அப்போ அதுக்கு ஒரு நம்ம இவ தான்.
அது பிரச்சனை இல்லை. இது கூடுதலான வெள்ளம் தண்ணி கண்டு எங்கட இந்த இதுக்குள்ள இந்த இதுக்குள்ள இந்த இது அந்த பக்கத்து வீடு தான்.
ஆ,
3 குடும்பம் கூடுதலான பள்ளம், சரியான பள்ளம்.
வருஷமா?
46 வருஷமாக நான் சின்னலேருந்து தான் பிறந்து வளர்ந்தது.
ஆ, okay okay. Hello, வணக்கம்.
வீடியோவில் உங்க போட்டுக்கிட்டு படம் தான் தெரியும். நான் அது ம்.
தண்ணிக்கு இறங்குற நீங்களே?
ஓ, தண்ணியை கண்டா புடுவோம். இப்பெல்லாம் நிற்கிறேன் இல்லாட்டி.
தண்ணிக்கு போகிற நீங்களே?
நான் இருக்கா புத்தூர், புத்தூர் கலைமொழி. அங்கேருந்து வந்தேன். அன்றைக்கு வந்தாப்பெல்லாம் தெரியாது தாவரங்கள் அது எல்லாம் அம்மாக்கள்.
தண்ணிக்கு இறங்கக்கூடாதா? தண்ணிக்கு இறங்கக்கூடாது, வருத்தம் வரும்.
பெரிய கஷ்டம் தான் எனக்கு.
1, 2, 3, 4, 5 பேர். கஷ்டம் தான். தண்ணிக்கு இறங்க உங்க ஆ தம்பியா கண்டு.
ரெண்டும் தம்பி.
தம்பி வேறு நிற்கிற ரைட்.
ஆ, இல்லை, சின்ன இங்கே நிற்கிறேன்.
இந்த அது உண்டோட தான் நீ அந்த காட்டுறேன்.
ஓ ஓ, இறங்கக்கூடாதா? மேலுக்கு நிற்கணும் எல்லாரும். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், இங்கால பக்கம் வந்து பாருங்க, தண்ணி இந்த இழுத்துக்குன்னு ஓடுறது தானே. இந்த ஓடுற இடத்துல வந்துட்டு தண்ணி இழுக்குது எல்லாருக்கும். இப்போ நான் நடந்து போய்க்க தான் ஃபீல் பண்ணுறேன் இந்த தண்ணி இழுக்கிறத. எதால இதால் ஏறணுமா? இழுக்காத தண்ணி. ஆ, okay okay. என்ன பிரச்சனைனா, இப்போ இந்த இதில் ஓடி வர்ற தண்ணி இருக்குதானே, இந்த தண்ணி கூடிய இதால் இழுத்து கொண்டு போகுது. இப்போ நான் நிற்கிற இடமே வந்துட்டு முழங்கால் வரைக்கும் நிற்கிறேன். இந்த தண்ணி இந்த சுழலில் வந்து தான் அம்பிட்டு போக வேண்டியதாக கிடக்கு. ஓகேண்ணா.
அங்கே நாலு அஞ்சு அஞ்சாறு கோடி அந்த மாதிரி.
அந்த வீட்டுக்காரர் அவையெல்லாம் மாறன்னு சொல்லி சொன்னாலும் இதுக்கெல்லாம் இறங்கி வரணும்.
ஓ, எல்லாம் இதால் வந்துடும்.
இப்போ வாகனங்கள் ஒன்றும் இதில் கொண்டு போயிடும்.
இது வாகனம் இருக்க போகவில்லை வாகனம்.
ஒரு வாகனம் போயிடல, சைக்கிள் ஓடி விட்டு போய்.
போகல, போகல.
அப்போ வாகனம் வீட்டில் வச்சிருந்தாலும் அவை என்ன செய்யறது?
போகல. சின்ன பிள்ளைகள் அது ஒன்றும் பெரிய வாகனம் ஒன்றும் பெரிய அந்த கூட பேர்.
அதானே. இப்போ நான் சின்ன பிள்ளைய சொன்னால் தூக்கிட்டு வேற.
பெருசாக வாகனங்கள் இல்லை தானே.
ஆ, சைக்கிள்னா கஷ்டம் தானே.
சைக்கிள் தான். சைக்கிளாக தான் அப்படி தூக்கி தந்துடும்.
மாதிரி சின்ன பிள்ளைகள் வெளியில் விட்டுட்டு ஓடி வந்தாலும், வீட்டுக்கு வெளியில் தான் ஓடி வந்தாலும் பிள்ளைகளை கொண்டு ஓடுமா?
வந்தால் பிள்ளைகளை கொண்டு போயிடும். அப்படியே இல்லை, ஓ, பிள்ளைகளை கொண்டு போயிடும். சின்ன பிள்ளை கூட இல்லை.
அது சரி, நான் இங்கே ஆக்களை இழுக்குது ஓட்டம் தானே.
அதான்
தண்ணி பயங்கர வேகமாக ஓடும்.
உங்களுக்கே தெரியுது தான் இழுக்கு எங்கள் அளவுக்கு என்ன சின்ன பிள்ளை.
அதான் பெரிய ஆக்களை இழுக்குது தான்.
அதான்.
பயங்கர இது ஆபத்தாக நடந்தேன். சரி அண்ணா. ஆமாம்மா, தண்ணி அங்கே வளவுக்கு நிற்கிறது.
ஐயோ, தென்னை முதல் அதை விட எங்கட வீட்டு அதுவும் இந்த கிட்டாவுக்கு தான் அந்த பெரிய போம்பு விழுவடியா ஒரே பயமா
ஓ, இதெல்லாம் குட்டி காணி தான். கொஞ்சம் வேம்பு நிற்காது, அதுதான் பயம்.
ஆ
பயங்கள் இது பள்ளமான இடம் வேணா இதுதான் பள்ளங்கள். அது இது கொஞ்சம் மேடு உயர்த்துறாங்க உயரம் தண்ணியெல்லாம்.
ஒழுங்கியால தண்ணி ஓடுது.
ஆ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அந்த அக்கா பாவம் இதுக்கெல்லாம் வரணும். ஏன்னா அவங்களோட வீடு வந்து உயரத்தில் இருக்கிறதால கொஞ்சம் பரவாயில்லாமல் கிடக்குது. இல்லைன்னு சொல்லி சொன்னால் கஷ்டம்தான். இப்போ இங்கேயெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நேரம் போக போக தண்ணி வேகம் கூடிக்கொண்டு போகுது. அதே நேரம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே பக்கம் இந்த பெரிய ஆட்களே வர்றது கஷ்டம். ஏன்னு சொல்லி சொன்னால் தண்ணி இழுத்து கொண்டு போகுது. அதே மாதிரி சின்ன ஆட்கள் வந்துச்சுன்னா இன்னும் சிக்கல் இந்த இடங்கள்ல. பார்ப்போம். எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க
அது ஒரு 50 வருஷத்துக்கிட்ட நாங்கள் இருக்கிறோம் ஐயா.
இந்த இடத்துல?
ஓ, இந்த இடம் நடுவே இப்படி ஒரு பிரச்சனை ஆன மழை கூடுதலாக
இப்போ இந்த தண்ணி நிற்கிற பிரச்சனை எவ்வளோ காலமாக இருக்குமா?
வருஷம் வருஷம்
இதுக்களால நடுவே பிரச்சனை வந்து வாய்க்காலால் சில பேர் உங்களுக்கு பாலம் போட்டு தார சில பேர் உதவிகள் செய்து இப்போ இந்த முறையோட்டு தரும் தெரியாமல் இல்லை, பார்க்கவும் இல்லை, தண்ணிக்க மோதுக்கிறோம்.
ஆ ஆ இப்போ மற்றதாம்மா இங்கால பக்கம் இப்போ சின்ன ஆக்கள் இருக்கணும் தானே?
ஓ,
இப்போ சின்ன ஆக்கள் இருக்குன்னு சொன்னால் மழைக்கும் அவையில் இங்கே தான் வச்சுக்கல, வேறு யார்ட்டையும் வீட்டை கொண்டு கொண்டு அந்த கட்டம் விடுற அந்த கட்டம்
எங்கிட்ட இந்தியா எல்லாரும் ஒரே மாதிரி.
அந்த வசதியும் இல்லையானே.
தண்ணியில தான் வச்சிருக்கிறோம், இதுக்கெல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஓ, ஒரே
கொண்டு போயலாது
ரோடும் போடுறது இதுதான்.
வீடு வளவும் தண்ணி
வசதி இல்லை, கொண்டு போக வசதி இல்லை.
கொண்டு போக
வீடு வளம் ஐயா ஊறி ஊறி நிலம் காஞ்ச நிலத்துல இல்லை, அப்படி ஒரு கசிவான இடத்துல வீடு வழியா இருக்கிறோம். நல்ல இடத்துல இருக்கிற கழிவுடன்ற பேர் தான். ஆனால் இருக்கிறதெல்லாம் கசி.
சுத்த வர தண்ணி என்றால் உரிக்கணும்னு இருக்கு.
இப்போ தான் நான் வீட்டு வந்தது. இப்போ தான் வீட்டு முந்திலாம் கொட்டு கொட்டில் போயிட்டு
நிலம், ஓ, நிலம் கசி. வீடு வீடு வீட்டுக்கிட்ட தான்
கொட்டில் விட்டா அவ்வளோ பிரச்சனை.
ஆ
எங்களுக்கு அந்த வீடுகள் எல்லாமும்.
மற்றதுனா இப்போ இதுக்குள்ளே வந்துட்டு மொத்தமாக எத்தனை குடும்பம் இருக்கணும்?
இதுக்கு அஞ்சு அஞ்சு தானே? அஞ்சு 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 ரூபா தானே? அஞ்சு
இதுல
ஆறு குடும்பம் இருக்கு.
6 குடும்பம்.
ஆறு.
ஆறு ஒரு
இப்போ 6 குடும்பத்துக்கும் இந்த தண்ணி பிரச்சனையும் இருக்கேனே.
ஓ, இந்த தண்ணி பிரச்சனை.
ஓ, தண்ணி பிரச்சனை.
ஓ, தண்ணி பிரச்சனை இருக்கு.
ஆ okay okay. இப்போ இதில் வந்துட்டு இப்போ தண்ணி நின்றுச்சேன்னு சொல்லி சொன்னால் வழக்கம் வத்துறதுக்கு எவ்வளோ நாளம்மா செல்லும்?
ஆமாம்,
இது வெயில பொறுத்து தான்
வெயில பொறுத்து தான்
வா
இப்போ நார்மலாக மழை
நாங்கள் வெயில
வளர்க்கிறதும் கோழி
பெஞ்சு
இப்படி கூடுதலா மழை பெஞ்சா அஞ்சாறு இடத்தை
புடிகிறதும் வெயில பொறுத்து.
ஒரு மாதம் சொல்லு.
குளங்கள் எல்லாம் உடைச்சி தண்ணி வேகமா வந்தேன்டா ஒரு மாதம் கூட பிடிக்கும்.
ம் இதெல்லாம் இதெல்லாம் எல்லாம் வயல்கள்
இப்படி அம்மா அந்த கூட அனர்த்தங்கள் நடந்து மழையில் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ காலம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால்?
இதெல்லாம் ஆனால் மழை 6 மாசத்துக்கு தானே தம்பி. அப்போ இப்போ இந்த வெள்ளம் இப்போதான் இப்படியெல்லாம் இதாகி வந்திருக்கு போயிடும். இந்த கிழமைக்கெல்லாம் இப்படி வந்தது. திடீர் திடீரென்று இன்னும் வேகங்களில் மழை காற்றுகள் வந்தால் கூடுதல் தான், இதே விட கூடுதல் இப்படி போகிறது.
ஆ அதான் சின்ன புள்ளியில் மிச்சு கொண்டிருக்கீங்கன்னா மற்றாம இங்கே பக்கம் இந்த வெள்ளங்க நிற்கிறதால வருத்தங்கள் வர்றது ஆக்களுக்கு.
இந்த வருஷம் தான் இப்படி போயிடும். வருத்தம் இப்போ அப்படி வர குளிர் காய்ச்சல் எல்லாம் வரும்.
காய்ச்சல் மழை காய்ச்சல் அது
குளிர் காய்ச்சல் எல்லாம் வரும்.
அதான் சின்னாக்கள் கூட இருந்தால் இருக்குத்தானே அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இந்த முழக்கத்துக்கும் இதுக்கு நீங்கள் தீர்வோன்னு செய்யணும் என்ன தண்ணி நிற்காமல்.
இதுதான் வருத்தம். ஓ,
ரோட்டுகளும் போட்டாச்சு, பாலங்கள்லாம் பிரச்சனை.
இப்போவே இதுக்கெல்லாம் போயிடாம தான் இதில் நிற்கிறோம்.
சின்ன பாலங்களை போட்டு
ஆ உங்களோட வீடு எங்கேயுமே?
இந்த இந்த அங்காங்க அந்த அதில் இருக்கு, அந்த முன்னுக்கு இருக்கு, இந்த மூன்றாவது வீடு அங்காங்க.
ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே.
சரி, ஓகே. அப்போ எல்லாருக்கும் இதான் என்ன
நாங்கள் கேட்டோம், நாங்கள் ஒரு ரோட்டை அது போட்டு தாங்க,
இப்படி பாலமாக போட்டு.
பாலங்களை போட்டு
பாலமா போட்டு ரோட்டு போட்டு தர சொன்னாங்க. அப்ப பாலமா போட்டா இப்ப எங்களுக்கு இவ்வளவு சாக்காது. பாலத்தால நடந்து
ரோட்டை போட்டாட்டிக்கும் பாலத்தை போட்டாலும் பாலங்களை போட்டாலும் கொஞ்சம் ஏறி கீறி நடந்து இது சின்ன பிள்ளை பாருங்க, ஏறி வந்து மேலே
பிரச்சனை. அந்த வீட்டு தொங்கலில இருந்து தொங்கலில முடியுது வீடு. தொங்கலில முடிய இப்படி எந்த பக்கம் தொங்கலில வீடு முடியுது. அதுல இருந்து ரோட்டை போட்டு நாங்க பாலம் தான் பாட்டமா போட்டு தர சொல்லி கேட்கிறோம்.
போகிறதும் கிடைச்சது, வேறு எதுவும் கிடைச்சது பாருங்க, போகிறதும் கிடைச்சது, வேறு எதுவும் கிடைச்சது.
ஓ சரி, ஓகேண்ணா. நிச்சயம் நாங்கள் வந்துட்டு இது அண்ணா அந்த வேண்டுகோளுக்காக நம்ம வந்த நாங்கள் மெயினாக இதை வந்துட்டு பார்க்குறாக்கள் யாராச்சும் இந்த உரிய ஆட்களுக்கு தெரியப்படுவீங்கன்னு சொல்லி சொன்னால் இது அந்த யார்கிட்ட சொல்கிறது எந்த இடம்னு சொல்லி தெரியலை. இப்போ அண்ணா சொன்ன இடம் வந்து எங்கேன்னு சொன்னால் இது வந்துட்டு அண்ணா இங்கே ஆனைக்கோட்டை முள்ளி என்ன முள்ளின்னு சொல்லி இடமா ஆனைக்கோட்டையில்.
ஆனைக்கோட்டை பல்ற முந்தி.
ஸோ அதை பார்த்து கொள்ளுங்க. யாராச்சும் நடவடிக்கை எடுப்பீங்க என்றால் பெரிய ஒரு உதவியாக இருக்குது இங்கே இருக்கிற ஆட்களுக்கு.